Tamil Nadu Congress committee சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஆரிஃப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்று காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக ஸ்ரீபெரும்புதூர் ஜும்மா மசூதியில் பிஜேபி மோடி அரசு மற்றும் தேர்தல் ஆணையத்தின் வாக்கு திருட்டு மோசடியை கண்டித்து கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் தலைவர் எஸ் ஏ அருள்ராஜ் அவர்கள் கலந்து கொண்டு இஸ்லாமிய சகோதரர்களிடம் வாக்கு திருட்டுக்கு எதிரான கையெழுத்து இயக்கத்தின் நோக்கத்தை விளக்க கூறி கையெழுத்து இயக்கத்தை தொடக்கி வைத்தார். மற்றும் இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை மாவட்ட தலைவர் தங்கராஜ், காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படப்பை விவேகானந்தன், காஞ்சிபுரம் மாவட்ட மக்கள் காங்கிரஸ் மாவட்ட தலைவி ஸ்மிதாபாய், ஸ்ரீபெரும்புதூர் நகர காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் பக்கிரிசாமி, குன்றத்தூர் வட்டார சிறுபான்மைத்துறை வட்டார தலைவர் படப்பை நவாஸ், ஸ்ரீபெரும்புதூர் நகர காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை குன்றத்தூர் வட்டார சிறுபான்மைத்துறை வட்டார தலைவர் படப்பை நவாஸ், ஸ்ரீபெரும்புதூர் நகர காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.